எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியை ஒன்றிணைக்க காலக்கெடு நிர்ணயித்ததால் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இருந்தாலும் அவர் கட்சி உறுப்பினராக நீடித்தார். பசும்பொன் தேவர் ஜெயந்தி விழாவில் OPS Dinakaran, Sengottaiyan, Sasikala ஆகியோர் ஒரே மேடையில் சந்தித்தது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து EPS, KP Munusamy, Velumani உள்ளிட்டோர் சேலத்தில் ஆலோசித்து செங்கோட்டையனை ADMK-வில் இருந்து நீக்கி அறிவிப்பு வெளியிட்டனர். நீக்கப்பட்டதை அடுத்து செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஆதரவாளர்களுடன் ஆலோசித்து ஊடக சந்திப்பில் தன் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சி உடையாமல் இருக்க 2 முறை வாய்ப்பை விட்டேன். EPSஐ பரிந்துரைத்தது நானே என செங்கோட்டையன் கூறினார். 2019, 2021, 2024 தேர்தலில் EPS எடுத்த முடிவுகள் தோல்விக்கு காரணம். பொதுச் செயலாளராக ஆன பின் அவர் ஒருமுறை கூட வெற்றி பெறவில்லை என்றார். நான் விதித்தது தடையல்ல, பேசி முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கட்சி ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம் என விளக்கமளித்தார். என்னை திமுகவின் பி டீம் என கூறுவது அவமரியாதை. உண்மையில் A1 என்பது எடப்பாடி பழனிசாமி தான் என செங்கோட்டையன் கடுமையாக விமர்சித்துள்ளார். நோட்டீஸ் அனுப்பாமல் என்னை நீக்கியது வேதனையாக உள்ளது. நான் 53 ஆண்டுகள் கட்சிக்காக உழைத்தவன் என மனவேதனையுடன் கூறினார். சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பேன். சர்வாதிகார போக்கில் EPS செயல்படுகிறார். இது சம்பந்தமாக வழக்கு தொடர்வேன் என செங்கோட்டையன் எச்சரித்துள்ளார். தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியை ஒன்றிணைக்க காலக்கெடு நிர்ணயித்ததால் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இருந்தாலும் அவர் கட்சி உறுப்பினராக நீடித்தார். பசும்பொன் தேவர் ஜெயந்தி விழாவில் OPS Dinakaran, Sengottaiyan, Sasikala ஆகியோர் ஒரே மேடையில் சந்தித்தது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து EPS, KP Munusamy, Velumani உள்ளிட்டோர் சேலத்தில் ஆலோசித்து செங்கோட்டையனை ADMK-வில் இருந்து நீக்கி அறிவிப்பு வெளியிட்டனர். நீக்கப்பட்டதை அடுத்து செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஆதரவாளர்களுடன் ஆலோசித்து ஊடக சந்திப்பில் தன் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சி உடையாமல் இருக்க 2 முறை வாய்ப்பை விட்டேன். EPSஐ பரிந்துரைத்தது நானே என செங்கோட்டையன் கூறினார். 2019, 2021, 2024 தேர்தலில் EPS எடுத்த முடிவுகள் தோல்விக்கு காரணம். பொதுச் செயலாளராக ஆன பின் அவர் ஒருமுறை கூட வெற்றி பெறவில்லை என்றார். நான் விதித்தது தடையல்ல, பேசி முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கட்சி ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம் என விளக்கமளித்தார். என்னை திமுகவின் பி டீம் என கூறுவது அவமரியாதை. உண்மையில் A1 என்பது எடப்பாடி பழனிசாமி தான் என செங்கோட்டையன் கடுமையாக விமர்சித்துள்ளார். நோட்டீஸ் அனுப்பாமல் என்னை நீக்கியது வேதனையாக உள்ளது. நான் 53 ஆண்டுகள் கட்சிக்காக உழைத்தவன் என மனவேதனையுடன் கூறினார். சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பேன். சர்வாதிகார போக்கில் EPS செயல்படுகிறார்.
இது சம்பந்தமாக வழக்கு தொடர்வேன் என செங்கோட்டையன் எச்சரித்துள்ளார். தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியை ஒன்றிணைக்க காலக்கெடு நிர்ணயித்ததால் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இருந்தாலும் அவர் கட்சி உறுப்பினராக நீடித்தார். பசும்பொன் தேவர் ஜெயந்தி விழாவில் OPS Dinakaran, Sengottaiyan, Sasikala ஆகியோர் ஒரே மேடையில் சந்தித்தது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து EPS, KP Munusamy, Velumani உள்ளிட்டோர் சேலத்தில் ஆலோசித்து செங்கோட்டையனை அதிமுகவில் இருந்து நீக்கி அறிவிப்பு வெளியிட்டனர். நீக்கப்பட்டதை அடுத்து செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஆதரவாளர்களுடன் ஆலோசித்து ஊடக சந்திப்பில் தன் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சி உடையாமல் இருக்க 2 முறை வாய்ப்பை விட்டேன். EPSஐ பரிந்துரைத்தது நானே என செங்கோட்டையன் கூறினார். 2019, 2021, 2024 தேர்தலில் EPS எடுத்த முடிவுகள் தோல்விக்கு காரணம். பொதுச் செயலாளராக ஆன பின் அவர் ஒருமுறை கூட வெற்றி பெறவில்லை என்றார். நான் விதித்தது தடையல்ல, பேசி முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கட்சி ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம் என விளக்கமளித்தார். என்னை திமுகவின் பி டீம் என கூறுவது அவமரியாதை. உண்மையில் A1 என்பது எடப்பாடி பழனிசாமி தான் என செங்கோட்டையன் கடுமையாக விமர்சித்துள்ளார். நோட்டீஸ் அனுப்பாமல் என்னை நீக்கியது வேதனையாக உள்ளது. நான் 53 ஆண்டுகள் கட்சிக்காக உழைத்தவன் என மனவேதனையுடன் கூறினார். சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பேன். சர்வாதிகார போக்கில் EPS செயல்படுகிறார். இது சம்பந்தமாக வழக்கு தொடர்வேன் என செங்கோட்டையன் எச்சரித்துள்ளார்.